அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், Nepal கலவரம் நம்ம பார்த்துட்ருக்கோம். நிறைய இந்தியர்கள் பாதிக்கப்பட்டாங்க. பாதிக்கப்பட்டாங்கன்னா ஏதோ அடி அடிச்சு யாரும் அடிச்சு அப்படிலாம் இல்லை. அந்த இடத்துல ச உணவுக்கு சங்கடப்பட்டு ஏதோ ஒரு இடத்துல போய் உட்காந்து பத்து பேருக்கு இடத்துல நூறு பேராக தங்கி அந்த மவுண்ட் கைலாஷ் போயிட்டு வரும்போது சங்கடப்பட்டிருக்காங்க. சைனா கவர்மெண்ட் நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நம்முடைய உலகத்தில் ஒரே இந்து நாடு அப்படின்னா அது Nepal தான். ஏன் இந்த Nepal இந்த இவ்வளோ பிரச்சனைகள், இவ்வளோ கலவரம் அப்படின்னும்போது அதுக்கு ரெண்டு விஷயந்தான். ஒன்று, படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை, ஸோ வேலையின்மை என்பது ஒன்று. ரெண்டாவது வந்து அடக்குமுறை. நீ ஃபேஸ்புக் யூஸ் பண்ணக்கூடாது, ட்விட்டர் யூஸ் பண்ணக்கூடாது, இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணக்கூடாது, யூடியூப் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அரசு வந்து ஒரு தடை வைத்தனால ஒரு கோபம். இது சொல்லாத ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு பெண்ணை வந்து ஒரு வண்டி மோதிரும், ஒரு அரசியல்வாதியோட வண்டி, அந்த பெண் காயப்பட்டுருவா, நம்ம உயிருக்கு சேதமில்ல, காயப்பட்டுருவா, அந்த வண்டி பாட்டு போயிடும். அதை வந்து ஒரு மினி ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து ரொம்ப தவறுதலாக அந்த ஆக்சிடெண்ட்டை வந்து கோட் பண்ணுவார். அது மக்களை வந்து அப்படியே அந்த அவங்களுடைய கோபத்தை கொழுந்து விட்டு எரிய செஞ்சிருச்சு. ஸோ ஆட்சியாளர்கள் எப்போதுமே கவனமாக இருக்கணும். நம்ம நாடும் வந்து இதை கவனத்தில் கொள்ளணும். ஏன்னா பாகிஸ்தான் நடந்தது, பங்களாதேஷ் நடந்தது, Nepal இல் நடந்திருக்கு, இந்தியாவில் ஸ்ரீலங்காவில் நடந்தது நடந்தது இந்தியாவில் நடக்குமா நடக்காதுன்னா அது ஆட்சியாளர் கையில் தான் இருக்குது. மக்களை முட்டாள் என்று நினைத்து ஆட்சி செய்பவர்களுக்கு இது போன்ற ஒரு ரிவீட் வந்து காத்திருக்கின்றது என்பதை நான் சொல்வேன். நீங்கள் ஏமாத்திட்டே இருக்க முடியாது. ரெண்டாவது விஷயம், நடிகர் விஜய் கட்சியில் எனக்கு ஒரு மாவட்ட செயலாளர் தெரியும். அவர் அவருடைய ஹார்ட் அண்ட் ஃபாலோயர். அவர் விஜய்னா உயிர் அவருக்கு. அவர் எதாச்சும் எனக்கு கூப்பிட்டுருந்தார். அப்போது ஜென்ரலாக பேசிட்டு அப்போ தான் வந்து நல்லா நல்லா பண்ணுங்கள், நான் ஷுவராக சப்போர்ட் பண்ணுறேன், நீங்களாம் வரணும். Is a very straight forward honest person. அரசியலுக்கு அப்பாற்பட்டு, ஏதாவது நடிகர்லாம் ஒரு விஷயத்துக்குலாம் அப்பாற்பட்டு நான் என்கிட்ட பேசினப்ப ரொம்ப நல்ல மனிதர். அதனால் வந்து நீங்களாம் வந்து நல்லா ஓட்டு வாங்குங்க, தைரியமாக நில்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இன்ஃபேக்ட் அதோட தொடர்புடைய விஷயம் எதுக்கு நான் எதுக்கு இது சொல்கிறேன்னா, தொடர்புடைய விஷயம் என்னென்னா, நடிகர் விஜய் பிரச்சாரம் பண்ண போகிறாரு, நடிகர் விஜய் வந்து ஊர்வலம் போகிறாரு அப்படின்னாலே உங்கள் வண்டி பின்னாடி மூணு வண்டி தான் போகணும், அஞ்சு வண்டி தான் போகணும்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து கட்டுப்பாடு விதிக்குது. ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு இதை பண்ணலை? ஏன் மு க ஸ்டாலினுக்கு இதை பண்ணலை? ஏன் உதயநிதிக்கு இதை பண்ணலை? ஏன் வந்து திருமாவளவனுக்கோ, ஏன் ராமதாஸ்க்கோ, அன்புமணி ராமதாஸ்க்கோ இதை பண்ணலை? அது என்ன வந்து விஜய்னா? அப்போ இதே தவறு தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் திமுக ஆட்சிக்கு வந்தபோது ஜெயலலிதா ஒழிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு, இல்லை எண்பத்தொம்பதில் மன்னிக்கவும், எண்பத்தொம்பதில் ஆட்சிக்கு வந்தபோது ஜெயலலிதா ஒழித்து கட்டணும்னு ஒரு வேலை பண்ணுறாங்க. அந்தம்மா ஊருக்கே ஓடி போயிடலான்னு இருந்த இடத்துல, எனக்கு I'm not sure, எண்பத்தொம்பதா தொண்ணூத்தாறு ஞாபகம் இல்லை, ஊருக்கே ஓடி போயிடலாம், நமக்கு அரசியலே வேணான்னு முடிவெடுக்கிற இருந்த அந்த அம்மா இந்த டிஎம்கே பண்ண ஹராஸ்மெண்ட்டால் பவுன்ஸ் பேக் பண்ணுறாங்க. இந்த விஷயம் விஜய் விஷயத்துலையும் நான் நடந்துருமோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஸோ ஏன் சொல்லணும்னா, அடக்குமுறை, மோர் அடக்குமுறை மோர் ப்ராப்ளம் யாருக்குன்னா அந்த அடக்குமுறையை உண்டாக்குபவர்களுக்கு, அடக்குமுறை கொடுப்பவர்களுக்கு. ஸோ கவனம் இருக்கட்டும். ரெண்டாவது விஷயம் வந்து ரெண்டு நாள் வந்து ஓகே, நான் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். சவுத் ஆப்பிரிக்கா பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கப்பட்டது. எந்தெந்த நாடுகளே பெண்களுக்கு எப்போ எப்போ ஓட்டுரிமை கொடுக்கப்பட்டதுன்னு நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து சுவிட்சர்லாந்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, அதுக்கு அடுத்ததாக வந்து இத்தாலியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, ஃப்ரான்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, டர்க்கி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, யூஎஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, யூகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா நாற்பத்தி மூன்று, சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு மன்னிக்கவும், ரஷ்யா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, டென்மார்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, நார்வே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு, ஃபின்லாந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, ஆஸ்திரேலியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. இந்த உலகமே எப்படின்னா பெண்களை ஒரு அடிமையாக தான் வைத்திருக்கின்றது. நாம மட்டும்தான் பெண்களை வந்து மலையாக இருந்தாலும் அது பெண் தெய்வமாக பார்க்குறோம், ஆறாக இருந்தாலும் பெண் தெய்வமாக பார்க்குறோம், கடலாக இருந்தால் கூட அது அன்னையாக தான் பாருங்க, அன்னை வடிவாக தான் பண்ணுவோம், பெண் வடிவாக தான் பார்க்குறோம். ஸோ நம்ம பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மற்ற நாடுகளை விட இங்கே பெண்களுக்கு வந்து உரிய மரியாதை உண்டு. அதனால் அப்படிப்பட்ட பெண்கள் பார்த்திங்கன்னா முடங்கி கடந்து வீட்டில் வந்து டிவி சீரியல் பார்த்துக்கிட்டு, பைசா போஜனம் இல்லாத அடுத்த வீட்டு கதையை பேசிக்கிட்டு, தங்களை சுருக்கிக்கிட்டு முடங்கி போய் வீட்டில் உட்காந்துருக்காங்க. அதை வந்து உடைக்கணும் அப்படின்றது என்னுடைய நோக்கம். நான் இதில் வந்து எனக்கும் இந்த இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நான் ஒரு ஜஸ்ட் ஒரு கண்டென்ட் கொடுக்குறேன், நான் தலைமை இல்லை இல்லை, நான் ஜஸ்ட் ஒரு அட்வைசர் தான். நான் ஒரு ஜே டூரிசம்னு ஒரு அமைப்பு உருவாக்கினேன். அதில் வந்து முதல்ல ஒரு தலைவர் இருந்தார், அப்புறம் இன்னொரு தலைவர். இவங்க யாரும் சரியாக செயல்படலை, எதிர்பார்த்த அளவுக்கு அவங்க பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. அப்போ புதுசாக ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி நாளைக்கு இன்ஃபேக்ட் அவங்க கூட மீட்டிங் எனக்கு இருக்குது. அந்த மீட்டிங் பார்த்திங்கன்னா அந்த கோர் குரூப்பை மீட் பண்ணுறேன். ஃபாலோட் பை that meeting வந்து ஒரு ரெண்டு நாள் கான்ஃபரன்ஸ் இருக்குது எங்களுக்குள்ள, வாட் நெக்ஸ்ட்ன்றது ரெண்டு விஷயத்துக்காக. ஒன்று, டூரிசம் மூலமாக நீங்கள் ஆட்களை கோயில்களுக்கும் பிற இடங்களுக்கும் கூட்டு போதாலும் உங்களுக்கு நல்ல வருமானம் வரும். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எங்கள் குழுவில் சேர்றதுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தான், அவ்வளோதான் வருஷத்துக்கு. வேறு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லை. நீங்கள் சம்பாதிச்சிங்கன்னா அது உங்களுக்கு. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கோர் டீமில் அன்னதானத்துக்கோ எதுக்கோ நீங்கள் பணம் கொடுக்கலாம். அந்த பணமை நான் ஹேண்டில் பண்ணல, அந்த பணம் யாருக்கு கொடுக்கணும் என்ன கொடுக்கணும்னு நான் சொல்லலை, எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. அது முழுக்க முழுக்க ஒரு அட்டானமஸ் பாடி, அதில் ஆண்டாள் குரூப் கூட இடம் கிடையாது.
அப்போது நான் சொல்கிற விஷயம் என்ன, இது போல் பெண்களை அடிமையாக வைத்திருந்த நாடுகளுக்கு நடுவில் இந்தியா பெண்ணை தூக்கி போற்ற போற்றி கொண்டாடக்கூடிய நாடு. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களான நீங்கள், பெண்களோ மேக்சிமம் தொண்ணூறு பர்சன்ட் பெண்கள், பத்து பர்சன்ட் சுணங்கி போயிருக்கக்கூடிய ஆண்கள், இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் பணம் பண்ணால் இது ஒரு பெரிய opportunity. Nine eight four zero three nine four six hundred தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறுநூறு நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். ஏன்னா நீங்கள் சும்மா இருக்கீங்க பெண்கள், தனியாக கவலைப்பட்டால் அது வந்து பலவீனம். கூட்டாக வந்து நீங்கள் வந்து ஒரு மொத்தமாக கவலைப்பட்டால் வந்து அது பலமாக மாறிடும். அதுதான் ஜே டூரிசம் மூலமாக நான் வந்து பண்ண போகிறேன். நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் பிரபலமானவர்களை புத்திசாலி என்று நான் நம்ம நினச்சிட்டு இருக்காங்க. அது உண்மை கிடையாது. நீங்கள் வந்து நம்ம த தவறை ஏன் சான்ஸை தவற விட்டிங்கன்னா, அது போல் நிறைய பிரபலமானவர்களை புத்திசாலி என்று நினைத்து அவர்கள் பின்னாடி போய் தான் அவங்க வாழ்க்கை ஸ்டக்காகி இருக்குது அப்படின்றது என்னுடைய தாழ்மையான தனிப்பட்ட கருத்து. ஸோ இதை உடைக்கணும் அப்படின்னு சொன்னால் நாம் நீங்கள் தான் பலம் பொருந்தி ஆளாக மாறணும். உங்களுடைய ஆர்வம் வந்து அப்படியே ஆவேசமாக மாறணும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ நீங்கள் எல்லோருமே அந்த குழுவில் சேர்ந்து நீங்கள் அடுத்த கட்டம் என்னுடன் பயணிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். So nine eight four zero three nine four six hundred நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வந்து பெண்கள்னு சொன்னதால ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். மரம் வெட்டுவதை பெண்கள் பொதுவாக பார்க்கக்கூடாது. இது வந்து பொதுவாக பொதுவான கருத்து. ரெண்டாவது, கர்ப்பிணி பெண் மரம் வெட்டுவதை பார்க்கவே கூடாது. மூணாவது, உங்கள் வீட்டில் ஒரு பெண் வந்து முழுகாமல் இருக்காங்க, கன்சீவாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் ஒயிட் வாஷ் பண்ணாதீங்க. இது கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக வந்து அந்த எண்ணெய்க்கும் பசுமாடுக்கும் நேற்று கூட ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, நம்பர் வேணும்னு சொல்லிட்டு. தொண்ணூற்றி எட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு nine eight four zero three nine four six hundred. In fact நேற்றும் என்னோட அன்பு சகோதரி ஒருத்தவங்க ஈரோட்டிலேருந்து நான் உங்களுக்கு ஒரு மாடு வாங்கி கொடுக்குறேன், உங்களுக்கு உங்கள் கோசாலைக்குன்ட்டு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ ஒன்று ஒன்று வந்து இன்னொரு என்னுடைய வெல்விஷர் அவங்க கொடுக்கறதுனால ரெண்டாச்சு, ரெண்டு இப்போ மூணாயிருக்கு. ஸோ கொடுக்க கொடுக்கக்கூடிய ரெண்டு பேருக்கும் நன்றி. என்ன விஷயம்னா, இப்போ நேற்று தான் வந்து நம்ம ஏரியாவில் ஏற்கனவே ஒரு ஒரு மாதமாகவே அந்த கரடியும் சிறுத்தையும் சுற்றிட்டு இருக்காங்க. நேற்று வந்து ஜம்முன்னு வீதி உலா வந்திருக்கு. காலைல சா இரவு சரியாக ஏழு நாற்பத்தொம்போதுக்கு. நான் அந்த வீடியோ இப்போ பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். இப்போது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கரடியை ஃபிசிக்கலாக பார்த்துக்கலாம். ஆனால் நம்ம ஏரியாவில் தான் சுற்றிட்டு இருக்கேன். ஸோ இருந்தாலும் நம்ம கோசாலையை வந்து பர்ஃபெக்டாக பில்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு ஒரு இன்வெஸ்ட் பண்ணி பர்ஃபெக்டாக பில்ட் பண்ணணும்னு நான் முடிவு எடுத்ததுனால அந்த இந்த கோசாலையில் வரக்கூடிய பெண் பசுக்களை, உருவாக்கக்கூடிய பெண் பசுக்களை மீண்டும் ஏதாவது கோவிலுக்கு யார் எனக்கு டொனேட் பண்ணாங்களோ அவங்க கையாலவே கொடுத்துடலாம் அப்படின்றதே முடிவு எடுத்திருக்கேன். வளர்த்து கொடுத்துடலான்னு சொல்லிட்டு. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இல்லாட்டா நம்மளே வளர்த்து அந்த மா பசு பாலை வந்து லோக்கலாக இருக்க கோயிலுக்கும் கொடுக்கலாம். அது அந்த கன்சென்ட் அப்புறம் வாங்கிக்கலாம். இன்ஃபேக்ட் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து இந்த ஜே குரூப்பை பொறுத்த வரைக்கும் அது இதுக்கு முன்னாடி சொன்னாலே அது தொடர்புடைய ஒரு விஷயம். ஒரு நண்பர் ஒருத்தர் வீட்டுக்கு வந்திருந்தார். நல்ல நண்பர், நேற்று நண்பர், இன்றைக்கி நண்பர், நாளைக்கு நண்பர். அவர்கிட்ட நான் கேட்டேன், என்னப்பா அந்த புது குரூப்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சும்மா கேஷுவலாக கேட்டேன். அவருக்கு வந்து அந்த புது குரூப்பு பிடிக்கல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் உங்களுக்கே போக போக தெரியும் சார், நான் எதுவும் கமெண்ட் பண்ண விரும்பல சார், அப்புறம் புறம் பேசுகிற மாதிரி ஆகிடும் சார் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அவர் அவர் இருந்தப்போ அது செயல்படலை, அவர் நண்பர் இருந்தப்போ செயல்படலை. அப்போ அடுத்த ஆள் வரும்போது நல்லா இருக்கும் சார் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. அது மோசமான குரூப்பாக இருந்தால் கூட, மோசமான குழுவாக அந்த தலைமை இருந்தால் கூட நல்லா இருக்குன்னு சொல்கிறதுல என்ன சங்கடம் வந்துட போகுது. இந்த எண்ணங்கள் தான் ஆபத்தானது. நான் இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என்னால் ஒரு விஷயம் செய்ய முடியல, நான் கையை தூக்கிட்டு ஒதுங்கிடுவேன். என்னால் செய்ய முடியலக்காக இன்னொருத்தனால செய்ய முடியாதுன்னு நான் நினச்சேன்னா நான் முட்டாள். அதுலேயும் ஐயோ அவன் செஞ்சுட்டா நமக்கு கெட்ட பேர் ஏற்பட்டுருமே, அவனுக்கு நல்ல பேர் ஏற்பட்டு நான் நினச்சேன்னா நான் ஒரு அடிமுட்டாள். அவன் பண்ணுறான்னா அவன் எப்படி பண்ணான்றதை கற்றுக்கலாம். நம்மளால் பண்ண முடியலன்னா நெக்ஸ்ட் நம்ம எப்படி இது பெட்டராக பண்ண முடியுன்றதை பண்ண முடிகிற முன்னொரு முறை வாய்ப்பு வரும்போது அந்த அதை வச்சு நம்ம அடுத்த முறையை நம்ம சக்சீட் பண்ணலாம். இப்படி தான் நம்ம லைஃப்பை லீட் பண்ணணும். பொறாமை வேண்டாம். அடுத்த நாள் முடியாது, நடக்காது, இருக்காது, எப்படி அப்படின்ற கொஸ்டின் மார்க் கூட வாழ்க்கையை வாழாதீர்கள். அது வீழ்ச்சிக்கான வாழ்க்கையை வாழ்க்கை வீழ்ச்சிக்கான வாழ்க்கையாக உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன். அப்புறம் இன்றைக்கி வந்து என்னுடைய அன்பு மகன் வந்து அவருடைய லைஃப்பில் முதல் முறையாக சம்பாதிச்சிருக்காரு. இந்த இந்த சென்ஸ் வந்து அவன் சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணுவான், அதெல்லாம் வேறு விஷயம். அவன் படித்த படிப்புக்கு முதல் முறையாக நிறைய இன்டர்நேஷ்னல் காம்படிஷன்லாம் அவன் கலந்துருக்கான். அவன் சைபர் செக்யூரிட்டி விஷயமா சென்னை ஐஐடியில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு போட்டியில் கலந்துக்கிட்டு தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கான். அதாவது அந்த ஒரு டீமாக சேர்ந்து பண்ணணும், இவன் மட்டும்தான் பண்ணுறான். டீம் அதாவது ஒரு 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 டீமில் ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேர் கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட இடத்துல இவன் அந்த ப்ராஜெக்டை தனியாக பண்ணி தேர்ட் ப்ரைஸ் வின் பண்ணான். பதினஞ்சாயிரரூபா செக் கொடுத்தாங்க. ஒரு பெரிய ஹைகோர்ட் ஜட்ஜஸ்லாம் வந்து அதை அந்த விழாவை ஃபெலிசிட்டேட் பண்ணி அவனை ஆனர் பண்ணியிருக்காங்க. எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, இது வரைக்கும் நான் அந்த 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 எண்ணம் எனக்கு இருந்ததில்லை. நம்ம இருக்க வரைக்கும் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களும் சம்பாதிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்றைக்கு உணர்ந்தேன். ஒரு ஆனந்தமான தருணம். பதினஞ்சாயிரம் ரூபாய் பதினஞ்சு கோடின்றது விஷயம் அல்ல.
அந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்த படிப்பால் அவங்க அந்த பணத்தை ஏர்ன் பண்ண, படிக்கிற காலத்திலே இன்னும் ஒரு வருஷம் இருக்குது படிப்பு, ஏர்ன் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி தான். ஆகவே தயவுசெய்து உங்கள் பிள்ளைகளையும் நன்றாக படிக்க வையுங்கள். படிப்புக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ்லாம் கிடையாது, தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். அண்டு அப்புறம் உங்களை யாராவது வந்து நீங்கள் நிறைய பேர்கிட்ட பழகலாம், ஒரு சில விஷயங்கள் நீங்கள் நீங்கள் தவறு பண்ணலாம், இல்லை அவன் இன்னும் கூட பழகிற ஆணோ பெண்ணோ தவறு பண்ணலாம். இப்போ பண்ணும்போது இப்போ இந்த மாதிரி பழகிட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு தவறு பண்ணுறீங்க, உடனே உங்களை வந்து குத்தி குத்தி பேசிகிட்டு இருப்பாங்க. இல்லை அவங்க யாரோ தப்பு பண்ணுவாங்க, நீங்கள் குத்தி குத்தி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன். ஒரு கொலைக்கு ஆயிரம் தடவை மரண தண்டனை விதிக்க முடியாது. அப்போது நாம் கொஞ்சம் திருந்திக்கணும் நம்ம. அதனால் என்ன ஆகும்னா, நான் பார்த்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்தது, நான் இன்றைக்கி ஒரு ஃபோன் அட்டன் பண்ணதுனால நான் சொல்கிறேன். நீங்கள் அது போல் குத்தி குத்தி பேசியிருந்தீங்கன்னா நீ உங்களையே க உலகமாக நினைக்கக்கூடிய அந்த உறவை நீங்கள் கூடிய விரைவில் இழக்க நேரிடும். இப்போ உங்களை நீங்கள் வந்து யாரையோ ஒருத்தர் உலகமாக நினச்சிட்ருக்கீங்க, அந்த உலகமாக நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த உறவு உங்களை குத்தி பேசுகிறாங்கன்னா ஒரு டைமில் சி என்னடா இதெல்லாம் ஒரு லைஃபா, இவ்வளோ திமிரா இவனுக்கு, இவ்வளோ திமிரா இவனுக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் உடைந்த கண்ணாடியை எப்படி ஒட்ட வைக்க முடியாதோ அந்த உறவையும் ஒட்ட வைக்க முடியாது. கவனமாக இருக்கட்டும். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் பே உங்களுடைய உரையாடலும் கவனமாக இருக்கணும் நீங்கள். அண்டு ஒரு நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் சில விஷயங்கள் நான் சொல்ல ஆசைப்பட்றேன். சொக்கலிங்கம் வந்து நீ வந்து வாஸ்துல இல்லை, ஆனால் நீ நீ நல்லது பண்ணியோ கெட்டது பண்ணியோ இல்லை உனக்கு நாலேஜ் இருக்கா இல்லையா அதெல்லாம் விட்டுரு, ஆனால் உனக்கு தெரியும் இல்லை நீ வந்து பெரிய சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி நீ சொல்கிற மாதிரி ஏதாவது கேசஸ் உண்டா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் வந்து எனக்கு வந்து ஃபோன் கால்ஸ் வந்து நான் டிவியில் லைவ் பண்ணேன்னா ஒரு ஆயிரம் ஃபோன் கால் குறைஞ்சது வரும் முதல் ரெண்டு மூணு நாள்லே ஜெயா டிவியில் பண்ணும்போது. அப்போ அந்த ஃபோன் காலை அப்தாலீஃப்னு ஒரு என்னுடைய அசிஸ்டண்ட்டும் சுப்பிரமணியன் இன்னொரு அசிஸ்டண்ட்டும் தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்தாலீஃப் வந்து அது மாதிரி ஒரு வாட்டி ஹேண்டில் பண்ணும்போது ஒரே அம்மா டெல்லியிலேருந்து திரும்ப திரும்ப கூப்பிட்டுருக்காங்க. அவங்க பேர் கல்யாணி. அவங்க வந்து சார்ட்ட போய் சார்லாம் பிஸி தப்பான்னு சரிங்க, ஒரே டவுட்டு, சரி என்ன கேளுங்க அப்படின்னு. என் பசங்களுக்கு பொண்ணு கல்யாணம் ஆகணும், என்ன பண்ணுறது, உங்கள் வீட்டில் கிழக்கில் வடக்கில் ஜன்னல் இருக்கா, அங்கே இருக்க திறந்து வைங்க கல்யாணம் ஆகிடும், எங்கள் சார் அதுக்கப்புறம் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபோனை வச்சுட்டான். அவன் மறந்துட்டான் ஆக்சுவலாக. அதனால தான் அந்த இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் அவங்க ஒரு நாள் எனக்கு ஃப்ளைட்லாம் போட்டு என்னை கூப்பிட்டு ஒரு ஐம்பதாயிரரூபா பணம் கொடுத்து டெல்லி சுற்றி காமிச்சு அப்புறம் காசியாபாத் வரைக்கும் போயிட்டு என்னை திரும்ப ஃப்ளைட்டில் ஏற்றி விட்டாங்க. அவங்க வீட்டில் தங்க வச்சு சாப்பாடு போட்டு, எங்கள் ஊர் பெண்மணி தான் அவங்க, கணவன் மனைவி உழைச்சி வந்தவங்க, ரொம்ப உழைச்சி மேலே வந்தவங்க.
அப்போது நான் அது டிவியில் சொன்னேன், விண்டோஸ் அப்படின்றதுனால ரொம்ப ஃபேமஸ் ஆனவர் பில்கேட்ஸு. அதே விண்டோஸால் ஃபேமஸ் ஆன, இந்தியாவில் ஃபேமஸ் ஆன ஆண்டாள் பி Chockalingam. காரணம் வந்து விண்டோஸை ஓப்பன் பண்ண சொன்னேன். நான் எல்லாருக்கும் சொல்கிறத அவன் வந்து கேட்டுட்டு, அவன் நான் எல்லாருக்கும் சொல்லலை விண்டோஸ் ஓப்பன் பண்ணி வைங்கன்ட்டு, அதை கேட்டு அவன் சொன்னதில்லை. நான் கூட சொல்ல, அவன் சொல்லி தான் எனக்கு அந்த அந்த சக்ஸஸ் அவங்களுக்கு. அது ஒரு மறக்க முடியாத நிகழ்வு. ரெண்டாவது வந்து ஒரு குஜராத்தை சேர்ந்த ஒருத்தங்களுக்கு வந்து, இப்போ நான் நாய் பூனைலாம் வேணாம்னு சொன்னேன். அந்த டைமில் ஒரு வீட்டில் இருக்கக்கூடியவங்க இப்படி இருப்பாங்க, மூணு பேர் இருப்பாங்க. அதனால் வந்து பெண்கள் அதிகமாக இருக்கும். ஒரு பெண் நாயை நீங்கள் வளர்க்கவும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு மாப்பிள்ளை வந்து கிடச்சிருவார் அப்படின்னு சொன்னேன். அதே போல் அது நடந்தது. உடனே நான் சொன்ன டைமுக்குள்ளே நடந்தது. நிறைய பேருக்கு வந்து செருப்பு அடிக்கடி மாற்ற சொல்லுவேன். இந்த இந்த பஞ்ச பராரி மாதிரி பணம் இருக்கிறவனும் இல்லாதவனும் சேர்ந்து ஒரே செருப்பை அப்படியே இந்த அந்த செருப்பு தேஞ்சு இந்த காலுடைய பாதம் வந்து பூமியில் மூணு அடிக்கு போகிற வரைக்கும் அந்த செருப்பு போட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து செருப்பை மாற்ற சொல்லுவேன் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி. அதில் மாற்றம் வந்தவங்கள் உண்டு, உண்மையும் கூட. அடுத்ததாக வந்து இப்போ ஒரு மேரேஜுக்கு வந்து நான் எப்போதுமே சொல்வேன், ஏதாவது ஒரு பெண்கள், குறிப்பாக பெண்களுக்கு நீங்கள் ஏதாவது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஸ்டிச்சிங் யூனிட்டில் போய் வேலைக்கு சேருங்க அப்படின்னு சொல்லுவேன். இது யாரும் பெருசாக கேட்டதில்லை. சமீபத்தில் அப்படி ஒரு நடந்த சம்பவம் என்னை வந்து வீட்டில் வந்து பார்த்தாங்க ஒரு ஃபேமிலி. ஒரு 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 அவங்கள ஒரு மூணு வருஷமாக தெரியும் எனக்கு, மூணு நாலு வருஷமாக தெரியும்னு வச்சுங்களேன். அவங்க கல்யாணம் ஆகலை அந்த பாப்பாவுக்கு. இப்போ நான் சொன்னேன், இங்கே சேருங்க ஏதாவது ஒரு இடத்துல, அவங்க அதே போல் சேர்த்து விட்டாங்க. நம்பர் ரெண்டு, அந்த பெண்ணை வேலைக்கு சேர்த்ததுக்கப்புறம் அவங்கள அந்த ஃபேமிலியை திருப்படமுறை பார்க்குறேன். அவங்க என்ன கம்யூனிட்டின்னு தெரியும். அந்த எனக்கு இன்னொரு வாடிக்கையாளர், வாடிக்கையாளர்னா என்கிட்ட இடம் வாங்கினவர், அவர் என்ன கம்யூனிட்டி தெரியும். அவங்க பையனுக்கு பொண்ணு பார்க்குறாங்க, இவங்களும் மாப்பிள்ளை பார்க்குறாங்க. ரெண்டு பேரையும் பேச சொன்னேன். அதுக்கப்புறம் பெங்களூரில் இருந்த அஸ்ட்ராலஜர் வந்து மாப்பிள்ளை சூப்பராக இருக்குது, இது ஜாதகம் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாரு. ஏற்கனவே இவங்களும் செக் பண்ணிட்டாங்க, ஜாதகம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் நான் சொன்னேன், அவங்கள்ட்ட என்ன சொன்னேன், இது யாருக்குமே நான் சொல்லாத விஷயம், எனக்கு கிளாஸில் கூட யாருக்கும் சொன்னதில்லை. அந்த பெண் பார்க்கும் படலத்தை இவங்க வந்து தருமபுரி பக்கம் இருக்காங்க. பையன் விட்டார், பொண்ணு விட்டார் தருமபுரி, பையன் விட்டார் வந்து மதுரை. நான் சொன்ன கும்பகோணம் சக்கரபாணி பெருமாள் கோயிலை வைத்து அந்த பெண் பார்க்கும் படலை, அந்த மாப்பிள்ளை பார்க்கும் படலத்தை வைத்துக் கொள்ளவும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். அது ஆல்மோஸ்ட் முடிஞ்சது தான். எனி டூ மந்த்ஸ்க்குள்ளே அந்த மேரேஜ் முடிஞ்சிடும். என்ன துரதிருஷ்டவசமாக அந்த அந்த பொண்ணோட அம்மாவுக்கு தான் அந்த மேரேஜை பார்க்க கொடுத்து வைக்கல. ஸோ ஒரு இது மாதிரி மேரேஜஸ்க்கு நிறைய க்ளூஸ் இருக்குது. இப்போ கூட நான் வந்து செட் ஆஃப் பீப்புளை வந்து அனுப்புகிறேன், மங்களூர் அனுப்புகிறேன். ஃபிஃப்டீன்த்து போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் போக முடியல.
அது வந்து போக முடியலன்றது வந்து நியூஸ் ஃபார் மீ. ஆனால் அதோட இன்பில்ட் மெசேஜ் என்னென்னா, அவங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய விஷயம், ஒரு ஆபத்து காத்திருக்கின்றது, இல்லை அவங்களுக்கு ஏதோ நல்ல விஷயம் தள்ளி போகுது. நான் அந்த இடத்துல இருந்தேன், அது அவங்க ஒன்றும் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பாதிக்கிற வேலை, நான் இருந்தேன்னா அந்த வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு நம்ம போகணும், போயே ஆகணும். இந்த அந்த கோயில் அங்கே தான் இருக்க போகுது, இந்த வாரம் அடுத்த வாரம் போய்க்கலாம். ஆனால் நம்ம பிளான் பண்ணதுக்கப்புறம் ஒரு கோயிலுக்கு போக முடியலன்னா there is a problem. நம்மளை சுற்றி ஏதோ ஒரு விஷயம் ஓடிட்டுருக்குன்னு அர்த்தம். அது உயிர் போகிற விஷயமா இருக்கலாம், நமக்காக, நம்ம பிள்ளைகளுக்காக, கணவருக்காக இருக்கலாம். ஸோ அது போல் இடத்துல வந்து நம்ம அது போல் கோயிலை தவறிடக்கூடாது. Again coming back to the subject, அந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக் டெம்பிள். நம்பர் ஒன் வந்து குழந்தை, நம்பர் ரெண்டு வழக்குகள், நம்பர் மூணு பணம், நம்பர் நாலு வந்து திருமணம். Amazing temple. நான் சின்ன பிள்ளைங்க மாதிரி ரெண்டு மூணு பேர்லாம் எனக்கு மெசேஜ் போட்டு இந்த கோயிலாக இந்த கோயிலான்னு கேட்டாங்க. நான் சொல்லிட்டு அந்த கோயில் கிடையாதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அதை பற்றி பேசுறது வேஸ்ட்டு. நான் சொல்ல போகிறேன், நான் நான் இந்த என்னோடய வீடியோவில் அந்த கோயிலை பற்றி பேரே நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய ஆட்களும் வந்து அவங்களோட ஃப்யூச்சரில் அவங்க அட்வர்டைஸ் பண்ணும்போது கூட அந்த கோயில் பேரை சொல்ல மாட்டாங்க. அது ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சக்தி களம். அது அது எப்படி வந்து தக தக தகன்னு இருக்கு அந்த இடம். அது போனால் தான் தெரியும். அப்போ அவங்க போகிறாங்க. ஸோ நான் சொல்கிறேன், மேபி அவங்கள லிங்க் பண்ணுறேன்னா எங்கள் மக்கள் சம்பாதிக்கிறது எனக்கு சம்மந்தம் கிடையாது. அட்லீஸ்ட் உங்களுக்கு தெரியுதோ இல்லையா, அந்த நூறு பேர் இரநூறு பேர் என் கூட இருக்கணும்னு தெரியும். சொக்கலிங்கம் கமிஷன் அவங்க வர கமிஷன் வாங்க மாட்டாரான்ட்டு. The point என்னென்னா, ஸோ அது போல் சில ஆட்களை சில இடங்களுக்கு அனுப்புவதன் மூலமாக திருமணம் நடக்கும் என்பதை நான் வந்து அறிந்து வைத்திருக்கின்றேன், புரிந்து வைத்திருக்கின்றேன். அப்புறம் பெஸ்ட்டு பார்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை ஒரு ஒருத்தங்களை பார்த்தேன். அது வந்து அந்த அந்த நான் ஓட்டின அந்த பார்த்தம்போது அந்த வண்டி வந்து அந்த வீட்டுடைய பெண்மணியோடது. நான் பொதுவாக யாராவது வண்டி வண்டியில் போகிற டூ வீலர் நான் ஓட்டுறேன்னு சொல்லிடுவேன். அது பல காரணங்கள் இருக்கிறதுல. நான் வண்டி ஓட்டும்போது வண்டி சூப்பராக இருக்குது சார், யார் அப்படின்னு சொல்லி நான் வந்து வண்டி இது அப்படின்னு கேட்டும்போது என் மனைவிதுன்னு சொல்லிட்டாங்க அந்த அந்த கணவர். அப்புறம் எல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு வேறு ஒன்றுமே சொல்ல, சார் அவங்களுக்கு ஒரு முக்கியமான கேள்வி, இந்த ஒய்ஃப்க்கு வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் இந்த வண்டியை வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே சர்வீஸ் ஆகும், இந்த ஷாக் அப்சர்லாம் ரெண்டுமே இல்லை, ஹார்ன் இல்லை, கண்ணாடி இல்லை, சவுண்டு ஜாஸ்தியாக இருக்குது, நீங்கள் இன்ஜின்லாம் க்ளீன் பண்ணி ரொம்ப நாளாக இருக்கும், ஆயில் எல்லாத்தையும் மாற்றி, டயர்லாம் ஃப்ளாட்டாக இருக்குது, எல்லாத்தையும் மாற்றி அவங்க மனைவி கொடுங்க, முப்பது நாளில் திருமணம், சாரி அவங்க விரும்புகிற அந்த வேலை விஷயத்தில் ஒரு திருப்புமுனை ஏற்படும்னு அது நடந்தது. இது எப்படி நடந்தது அப்படின்றத அங்கே வந்து ஒரு அதில் உள்ளே புரிஞ்சக்கூடிய ரகசியம். இதோ என்னுடைய தற்பெருமைக்கெல்லாம் நான் சொல்லலை, நான் ஃபேக்டை பேசுகிறேன் நான் அந்த இடத்துல. ஸோ நீங்கள் அதை எனக்கு இன்றைக்கி ஒரு ஆள் இந்த வாஸ்து சம்மந்தமாக கேள்வி கேட்டதால இந்த விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். இப்போ நேற்று கூட ஒரு அம்மா எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க திருப்பூர்லேருந்து. அம்மா என்னை விட்டுருங்க, நீங்கள் அதை மனோகரை பிடிச்சிங்க, இல்லை எங்கள் டீமில் ஒரு அஞ்சாறு பேர் இன்னும் அதை ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க வாஸ்து அப்படின்ட்டு, அவங்கள நீங்கள் கேட்டுங்க, என்னை கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நான் வந்து உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் நான் பண்ணுறேன், ஹெல்ப் வேறு ஏதாவது ஹெல்ப்னா நான் பண்ணுறேன், உங்களை ஜனாதிபதி ஆக்குனா கூட பண்ணிடலாம், அந்த வாஸ்து மட்டும் எங்கள் ஆட்களை பார்த்துக்கம்மா, எனக்கு அந்தளவுக்கு இப்போ நாலேஜ் அந்த விஷயத்தில் மங்கிட்டே வருதுன்னு சொன்னேன். அப்போது அந்த கால் முடிஞ்சு தான் வந்து யோசிச்சிட்டே இருந்தேன், இந்த கண்டென்ட்லாம் யார்கிட்ட கொடுக்குறது அப்படின்னும்போது எக்ஸாக்டாக அந்த கேள்வி கேட்கப்பட்டதுனால நான் அந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஏதோ வாஸ்துனா இடித்து உடைச்சி தரமட்டமாக்கி அதெல்லாம் இப்போ நான் எனக்கு தெரிஞ்சு மதுரையில் ஒரு வீடு தெற்கும் மேற்கும் சந்திக்கூடிய இடத்துல தென்மேற்கு தெற்குத்தோட உள்ள வீடு. அவங்கள்ட்ட சொன்னது நாகராஜ் சார் நல்லா தெரியும், மதுரை நாகராஜ் சார், இந்த வீடை மட்டும் நீங்கள் மாற்றிடாதீங்க, லைஃப் லாங் இந்த வீட்டில் இருங்கன்னு சொல்லிட்டேன். மதுரையில் ஒரு எம்எல்ஏ இருக்கார், அவங்க வீட்டில் வந்து வடக்கில் மலை இருந்தாலும் அந்த இந்த ஒரு அந்த இடத்த சூஸ் பண்ணி அவங்க அந்த அந்த நீங்கள் அடுத்த வீடு போனால் ரெண்டு ஏக்கரில் வீடு கட்டிட்டு போவீங்க, அது வரைக்கும் இந்த நாலரை அஞ்சு சென்ட் வீட்டிலே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எம்எல்ஏவாக இருக்கார், சிட்டிங் எம்எல்ஏ, அவர் பெரிய தொழிலதிபர். நான் சொன்ன விஷயமும் உண்டு. ஸோ இதன் மூலமாக நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இதுக்கு வந்து சொக்கலிங்கெல்லாம் தேவையில்லை. நீங்கள் இதுக்காக எங்கேயோ போய் ஏதோ விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை. நீங்கள் கூர்ந்து கொஞ்சம் கூர்ந்து கவனித்து நம்ம லைஃப்பில் ஏதோ ஒரு இடத்துல சக்ஸஸ் வரலன்னா மிஸ்டேக் நம்மக்கிட்ட இருக்குது, சாவி வீட்டில் தொலைச்சிட்டோம், நீ வெளியில் போய் தேடிட்டு இருக்கோம், அப்போ வீட்டுக்குள்ளே வந்து தேடுன மாதிரி நமக்குள்ளே கொஞ்சம் சுய பரிசோதனை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பெரிய மாற்றம் வரும். வண்டி ரிப்பேர் பண்ணால் எப்படி வேலை அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் மெனக்கிடணும். ஒரு பத்து வருஷம் நீங்கள் ஆராய்ஞ்சால் தான் அதுக்கு விடை தெரியும். இன்ஃபேக்ட் என்னுடைய நண்பர்கள்லாம் சிலர் வந்து ரொம்ப டெக்னிக்கலாக உண்டு, நாலு மூளை நாலு திசை தானே, என்ன வேணால் சொல்லிட்டு போகலாம்ல. ஆனால் அதை பிடிச்சிக்கிட்டு அப்புறம் அங்கே ஒரு வாஸ்து கற்றுப்பாங்க, இங்கே ஒரு வாஸ்து, அங்கே ஒரு ஜோசியம், இங்கே ஒரு நியூமராலஜி எல்லாம் போட்டு ஒரு பேக்கேஜ் பண்ணி எல்லாமே தெரிஞ்சால் தான் ஒன் ஸ்டாப் ஷாப்னா தான் மக்கள் நம்புவாங்கன்ற ஒரு மாயை கிரியேட் பண்ணி அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். யாரோட தயவும் தெரியல, நீங்கள் நினைத்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர முடியும். நான் சொல்லி கேட்க கேட்காம கஷ்டப்படுறவங்களும் இன்றைக்கும் இருக்காங்க. என்னை சந்தேகப்பட்டவங்களும் உண்டு, எனக்கு பணத்தை ஆசை பிடிச்சவங்களும் திட்டினவங்களும் உண்டு. ஏன்னா அப்படி திட்டுறவங்க வந்து பணத்தை ஆசை இல்லாத ஆட்கள் நினச்சாதீங்க. யாருக்கு அந்த வார்த்தைகள் வாயில் வரும்னா யாருக்கு அந்த அந்த எண்ணம் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு தான் வரும். ஸோ நிறைய இதெல்லாம் கடந்து வந்திருக்கேன். ஸோ பட்டு what ever அந்த ப்ராப்ளம், நீங்கள் வந்து உங்களை ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ளே ஃபேஸ் பண்ணி உங்களுக்குள்ளே அதை வந்து இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி அந்த பிரச்சனையை அணுகுனீங்கன்னா you will find the solution. இனி நம்ம பார்க்க வேண்டிய சின்ன சின்ன விஷயங்கள், அதுவும் குறிப்பாக பணம் சம்பந்தமான விஷயம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதில் முதல் விஷயம் என்னென்னா, மினிமலிஸ்ட்டாக மாறிடுங்க. தேவையற்ற செலவுகளை ஒரு முப்பது நாட்களுக்கு பண்ணாதீங்க. நான் சொல்கிறேன், முப்பது நாளுக்கு தேவையற்ற செலவுகள் பண்ணாதீங்க. நான் வருஷம் ஃபுல்லாக சொல்ல, முப்பதே முப்பது நாளுக்கு வந்து நீங்கள் இந்த இந்த பயிற்சி எடுங்க. பணம் எப்படி உங்களுக்கு வந்து பணத்தை குறித்த சிந்தனை மாறி பணம் எப்படி உங்களை நோக்கி ஓடி வருதுன்றதை பாருங்கள். Point number one. Point number two வந்து ஒவ்வொரு நாளும் ஐந்து நிமிடம் நான் வந்து இப்போ ஒரு இப்போ நான் சொல்கிறேன் வந்து எனக்கு நான் சொல்கிறேன் இப்போ ஒரு ஆயிரம் கோடி அப்படின்னு நான் நினச்ச இருந்தால் நான் என்ன பண்ணுவேன்னு ஒரு கற்பனையை நான் வச்சுக்கணும். மேபி ஒரு ஒரு சிலருக்கு ஒரு லட்சம் தான் இருக்கும். ஒரு கோடி இருந்தால் எப்படி நான் செலவு பண்ணுவேன், எப்படி இருப்பேன் அப்படின்ற கற்பனை. சிலருக்கு வந்து நூறு கோடி ஐம்பது கோடி இருக்கும், நூறு கோடின்றது நான் சொல்கிறது நீங்கள் புரிஞ்சுங்க. அது போல் இருந்தால் நான் எப்படி இருப்பேன்றதை ஒவ்வொரு நாளும் அஞ்சு நிமிஷம் வந்து கற்பனை செய்து அந்த கற்பனை உலகில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளம் வருவதற்கு ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் வந்து வெளிநாட்டில் வந்து இது வந்து ரொம்ப பிரபல பிரபலமான ஒரு விஷயம். நடைபயிற்சி போகும்போது என்னை சுற்றியில் நான் என்னோடய பாதைகள், என்னோட நான் போகிற பாதை எல்லாமே செல்வ வ செல்வ செழிப்பாக எல்லாமே அப்படின்னு சொல்கிறது ஓவர் ஃப்ளை, அந்த தங்கமும் வைரமும் ஓவர் ஃப்ளை கிடக்கிற மாதிரி நினச்சி நடப்பாங்களாம். இது உண்மையும் கூட. இது ஒரு சைக்காலஜிக்கல் ஒரு எக்ஸசைஸு. அது போல் மனநிலையில் வந்து நீங்கள் இருந்து கொண்டு என் அருகில் இப்போ எல்லாமே செல்வம் நிரம்பி வழி வழிந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே ஒரு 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 மூணு நிமிஷம் உச்சரித்து நடந்தாலே போதுமானது. ஸோ நம்ம உச்சரிக்கவும் செய்யணும், நம்மளை சுற்றிலும் செல்வ செழிப்பாக இருக்கக்கூடிய பாதையில் நடந்து போயிட்டுருக்கோம். பெட் ஆன் the ரோசஸ்ன்ற மாதிரி நம்ம நல்லா ரெட் கார்பெட் welcome, தங்கமும் வைரமும் ரெண்டு பக்கமும் கொட்டி கிடக்குது, ரெண்டு பக்கமும் பணமும் மலையாக இருக்குது, நடுவில் நடக்க சொல்லும் போதே அப்படியே மயிர் குத்திட்டு நிற்கணும். எனக்கு அப்படி இருக்குது இப்போ. ஓகே. அப்புறம் மாதத்தில் ஒரு நாள் உங்களோட துணையோடு அமர்ந்து வருமானம் செலவுகளை விவாதித்து மணி செலிப்ரேஷன் சொல்லுவாங்க. அதை கொண்டாடணும். அந்த நாளை என்ன வரவு, என்ன செலவு, எப்படி இருக்குது, என்ன பெட்டராக பண்ணலாம், எதை பண்ணணும், எதை வாங்கணும், எதை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து ஒரு நாள் பணம் நம்மகிட்ட இருப்பதற்காக கொண்டாட்டம் என்கின்ற ஒரு விஷயத்தையும் நகரணும். சிலருக்கு இது பாசிபிள், இன்றைக்கி பாசிபிளாக இருக்காது, ஆனால் ஒரு நாள் அது வந்து பாசிபிளாக மாறும். அதை மாதிரி மாறணுன்றதையாவது நினச்சிக்கங்க. ஐந்தாவது விஷயம், ஒரு நாள் முழுவதும் மாதத்தில் சமூக ஊடகங்கள், மின்னஞ்சல் பார்க்காமல் பணம் ஈர்க்கும் வேலைகளை கவனம் செலுத்துது. மொபைலை தோ எடுக்காதீங்க. மொபைல் எடுக்காதீங்கன்னா மேட்ரு முடிஞ்சு போச்சு. டிவி பார்க்காதீங்க, உட்காந்துங்க, நோட்டை எடுத்துங்க, எழுதுங்க, கீச்சு போடுங்க, அவ்வளோதான் முடிஞ்சது. இப்போ கூட நான் இப்போ இந்த பாயிண்ட்ஸ் எழுதிருக்கேன்னா, இப்போ இதுக்கு பின்னாடி இருந்தது வந்து ஏற்கனவே வந்து யூஸ் பண்ணது, அதுக்கு ஸ்ட்ரைக் பண்ணிட்டேன். இப்போ இதை யூஸ் பண்ணிட்டேன், இப்போ கசக்கி தூக்கி போட்டுருவேன். அதுபோல் நீங்கள் வந்து இந்த பணத்துக்காக, பண தேவைக்காக, பண ஈர்ப்புக்காக பாயிண்ட்ஸை நோட் பண்ணுறதுக்காக ஒரு நாளை ஒதுக்குங்க. அந்த நாளில் மொபைல் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடாது. அண்டு கண்ணாடி முன்னாடி நம்ம நின்று கண்ணாடியை ப்ளஸ் தண்ணீர், நான் பணத்தை இப்போது ஈர்க்கின்றேன் அப்படின்னு நம்ம சொல்கிறது, கண்ணாடி முன்னாடி சொல்கிறது ரொம்ப சிறப்பு. ஒரு த தண்ணீர் இருக்குன்னா ஒரு கிளாஸ் இருக்குது, நான் இப்போ பணத்தை அதி மிக அதிகமாக ஈர்த்து கொண்டிருக்கின்றேன் இப்போதுன்னு சொல்லிட்டு குடிக்கிறதுன்றது ஒரு ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக். அப்புறம் வந்து பச்சை அல்லது பொன்னிற மெழுகுவர்த்தி ஏற்றி பணம் சம்மந்தப்பட்ட ஆசைகளை நம்ம எழுதுறது வந்து நல்லது. மெழுகுவர்த்தி ஒன்று பச்சையாக இருக்கணும், இல்லை பொன்னிறமாக இருக்கணும். விஷுவலைசேஷன் நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன். அந்த செல்வ செல்வ சிந்தனை, அந்த கற்பனையை நீங்கள் செய்யும்போது லாவெண்டர் வாசனை புகையை பயன்படுத்துவது வந்து ரொம்ப சிறப்பு. அந்த ஃப்ரீக்குவன்சியை மேட்ச் பண்ணக்கூடியது. அப்புறம் வந்து இப்போ அந்த ப பண ஆசையை வந்து சைன்ஸ் அண்ட் சிம்பிள்ஸாக கூட நீங்கள் எழுதி வச்சு ரெகுலராக பார்க்கறது ஒரு விஷயமா வச்சுக்கலாம். முதலில் வந்து நம்மளுடைய கனவு வாழ்க்கைக்கு தேவையான செலவை கணக்கிட்டு அதுக்கப்புறம் அது ரிவர்ஸ் பட்ஜெட்டிங் சொல்லுவாங்க, அதை ஈட்டுவதற்கான வழியை கண்டுபிடிப்பது ஒரு நல்ல மெத்தடாலஜி. இது இது இன்றைக்கி இது இந்த தேதிக்கு இது போதும். இதோடைய தொடர்ச்சி நாளைக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த இந்த கான்செப்ட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃபர்தராக வீடியோஸ் போடுங்கன்னு சொல்கிறேன். இல்லைன்னா நாளைக்கு என்னோடய சேல் நான் மாற்றிக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் படமுக்க இந்த ஆண்டாள் நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.